வணக்கம். இன்று தினம் ஒரு குறளில் தொண்ணூறாவது குறள் பார்க்கலாம். தினம் ஒரு குறள், அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் தொண்ணூறு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. குறள் விளக்கம்: அனிச்சம்பூ மோந்து பார்த்தவுடன் வாடிவிடும். அதுபோல முகமலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பர் என்பது இதன் பொருள். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, அனிச்சம்பூ மோந்து பார்த்ததும் வாடி போயிடுமா, அவ்வளோ மென்மையாக இருக்கும் அனிச்சம்பூ. அது மாதிரி நம்ம விருந்தினர்கள் வரும்போது அவங்கக்கிட்ட முகம் மலராமல் வேறுபட்டு முகத்தை நம்ம வச்சுருந்தோம்னா அவங்களோட முகம் வாடி போயிடுமா. அதாவது நம்ம முகமலர்ச்சி இல்லாமல் முகமலர்ச்சியோடு நம்ம விருந்தினர்களை இப்போ உபசரித்து வழி அனுப்பணுமா. அப்படி நம்ம முகமலர்ச்சி இல்லாமல் நம்ம வேறுபட்டு முகத்தை வச்சுருந்தோம்னா அவங்க வந்த விருந்தினர் மனசு வாடி போயிடுமா. அதனால் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.